Hi friends and family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது ஒரு மினி விலாகுங்க. நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன்ல, எங்கள் ஓனர் வீட்டில் தடுக்கு விழுந்தால் கூட பார்ட்டி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி பார்ட்டி பண்ணாங்கன்னா என்னோட அன்றைக்கி டே எப்படி இருக்கும், நான் எப்படி வேலை செய்வேன்ட்டு இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். என்னென்னா, எப்பயும் போல் காலைல எழுந்துச்சி வீட்டில் என்னென்ன வேலை இருக்குமோ எல்லாத்தையும் வேலை முடிச்சிருவேன். முடிச்சுட்டு மதியத்துக்கு அப்புறமா எங்கள் ஓனர் வந்து வீட்டில் பார்ட்டி பண்ணாலும் சரி, இல்லை வெளியில் எங்கன்னா கல்யாணத்துக்கு எங்கே போனாலும் சரி, அவங்களுக்கு தேவை போண்டா, அந்த பிஸ்கெட் மாதிரி செய்வேனே அது, அந்த கொபுசு, இது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் போல். எதுக்குனாலும் அதை செய்ய சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, அதை செய்ய சொல்லிட்டாங்க. அது மூணுமே வந்து தட்டில் செஞ்சு அழகாக எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணோன்னா, அங்கே பார்ட்டி பண்ணுறதுக்கு தனியாக அது பெரிய வீடு மாதிரி கட்டி வச்சுருக்காங்கல்ல, அங்கே போய்ட்டு க்ளீன் பண்ண சொன்னாங்க. அது வந்து அப்பப்போ பார்ட்டி பண்ணும்போது ஒரு ஒருக்கா வந்து நம்ம போய் க்ளீன் பண்ணணும். ஆனால் க்ளீன் பண்ணுறது நான் மட்டும் கிடையாது, என்ன மாதிரி இங்கே வேலை செய்கிறாங்கல்ல எல்லாருமே கும்பலாக வந்துடுவோம். கரெக்டாக ஒரு 4 மணியா 4 மணிக்கு அங்கே எல்லோரும் கும்பலாக வந்துடுவோம். வந்துட்டு ஒரு ஒருத்தர் ஒரு வேலை செய்வோம்ப்பா. ஒருத்தர் கிளாஸ் கழுவுறது, ஒருத்தர் கிளாஸ் துடைக்குவோம், ஒருத்தர் கிச்சன் கழுவுவோம், ஒருத்தர் பாத்ரூம் கழுவுவோம், ஒருத்தர் வந்து கண்ணாடி துடைக்கிறது, ஒருத்தர் ஹால்லாம் க்ளீன் பண்ணுறது. ரொம்ப பெருசாக இருக்கும் அந்த இடம். அது எல்லாமே வந்து ஆளுக்கு ஒரு வேலையை நாங்கள் வந்து பிரிச்சுக்குவோம். பிரிச்சுட்டு க்ளீனாக செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கிளாஸ்லாம் கழுவணும்ல, அது எல்லாமே எடுத்துன்னு போயிட்டு அங்கே அழகாக ஹாலில் வச்சுருவேன். வச்சுட்டு ஆனால் அதுக்கப்புறம் அதெல்லாம் வந்து டீ வைக்கிறது அதெல்லாம் வேலைலாம் நைட்டில் இருக்குது. இப்போ வந்து சாயந்தரத்துக்குள்ளே இது எல்லாமே முடித்து க்ளீன் பண்ணி வச்சிட்டோன்னா அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா, நான் வீட்டில் செஞ்சேன்ல அந்த போண்டா இதெல்லாம், இப்போ இதெல்லாம் கூட நான் கும்பலாக வேலை செஞ்சுட்டேங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஆல்ரெடி உடம்பு டயர்டாகிடுச்சு. என்ன பண்ணணும்னா, அங்கே வீட்டிலேருந்து எல்லாத்தையும் இங்கே தூக்கின்னு வரணும். அது எனக்கு உண்மையுமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. காலெல்லாம் வலி ஏற்றிச்சு பார்த்துக்கோங்க. நான் செஞ்சு வச்ச போண்டா அது எல்லாமே எங்கள் ஓனர் வந்து கடையில் ஆர்ட்ரு பண்ணியிருந்தாங்க, சாண்ட்விச் அதெல்லாம் ஆர்ட்ரு பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே மொத்தமாக சேர்த்து ஒரு ஒருக்கா எடுத்துன்னு வந்து நான் வந்து அந்த அங்கே வச்சுட்டேன், அந்த பார்ட்டி பண்ணுறாங்களா அங்கே வச்சுட்டேன். அது இல்லாமல் எங்கள் ஓனருடைய பொண்ணு வந்து வீட்டிலே செஞ்சாங்க, கேக்கு செஞ்சாங்க. அப்புறம் கேக் அது தனியாக ஃப்ரிட்ஜில் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் இந்த மாதிரி இந்த கப்பில் இருக்குல்ல, இது சாக்லேட் வச்சு கேக்கு, அப்புறம் மேங்கோ வச்சு இதெல்லாம் தனியாக தனியாக செஞ்சாங்க கப்பில். இது எல்லாமே தூக்கின்னு போயிட்டு அங்கே எடுத்துன்னு போய் அங்கே இருக்கிற ஃப்ரிட்ஜில் ஃபஸ்ட்டு வச்சுட்டேன். ஏன்னா நைட்டெல்லாம் சாப்பிடுவாங்க, அதனால் அங்கே இருக்கிற ஃப்ரிட்ஜில் எடுத்துன்னு போய் அதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து எங்கள் மேடமோட பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம்ல, அவங்களாம் வரவங்க வந்து கேக்கு அது இது வாங்கின்னு வராங்களே, பைப்புள்ளைங்க நேராக எடுத்துகிட்டு வந்து பார்ட்டி பண்ணுற இடத்துல தானே வைக்கணும். எடுத்து வந்து நேராக நம்ம வீட்டில் வச்சுட்டாங்க. அப்புறம் இங்கேருந்து அதையுமே எடுத்துன்னு போயிட்டாங்க. வச்சுட்டு அம்மாடியோ டயர்டாகிடுச்சு, லைட்டாக குளிச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் போய் அங்கேயே போயிட்டேன். தலைலாம் ஒரு மாதிரி அப்படியே பிரிச்சுட்டு இருக்கும் இப்படி. ஏன்னா தலை வரதுக்கே டைம் இல்லை, வேலை கரெக்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு சொல்லும் போது கொஞ்சம் இதாக இருக்கும், ஆனால் செய்கிற அன்றைக்கி பாரு ஐயோ முடியாது. அப்புறம் கொஞ்சம் ட்ரெஸ்லாம் மாற்றின்னு மறுபடியும் போயிட்டேங்க. போயிட்டா அப்புறம் அவங்க பார்ட்டி விடிய விடிய பண்ணாங்க. விடிய காலம் சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.